ஹலோ வியூவர்ஸ், நம்ம போன வீடியோவில் மாசி மக பௌர்ணமி யோகத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னங்கிறத பார்த்தோம். இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கும் எந்த மாதிரியான பலன் இந்த மாசி மக பௌர்ணமி யோகம் தருங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ மேச லக்னம், மேச லக்னத்துக்கு இந்த மாசி மக பௌர்ணமி யோகம் என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். மேச லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் சூரியன் அஞ்சாம் அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தான அதிபதி, புத்திரஸ்தான அதிபதி, அதிர்ஷ்டஸ்தான அதிபதி. சந்திரன் பார்த்தீங்கன்னா நாலாம் பாவக அதிபதி, மாத்ருஸ்தான அதிபதி, வீடு வாகனம் சொந்த பந்தம் மாதா இதை குறிக்கிற அமைப்பு, சுகஸ்தான அதிபதி சந்திரன். இப்போ இந்த மேச லக்னத்துக்கு சுகஸ்தான அதிபதி சந்திரன் அஞ்சாம் பாவகத்தில் இருப்பார். பௌர்ணமி ஃபுல் பிரைட்டோட பௌர்ணமி நிலையில அஞ்சாம் பாவகத்தில் இருப்பார். அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணிய புத்திரஸ்தான அதிபதி பதினொன்னுல இருப்பார். சூரியன் சூரியன் பதினொன்னுல இருப்பார். இதுல பாத்தீங்கன்னா சந்திரனும் திக்பலத்துக்கு பக்கத்துல இருப்பாங்க, சூரியனும் திக்பலத்துக்கு பக்கத்துல இருப்பாங்க. ரெண்டு பேருமே சூரிய சந்திரன் ரெண்டுமே திக்பலத்துக்கு பக்கத்துல இருப்பாங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான அமைப்புல சூரியன் பதினொன்னுல லாபஸ்தானத்துல, சந்திரன் புத்திரஸ்தானத்துல பிரகாசமா, ரெண்டு பேருமே சூரியன் சந்திரன் ரெண்டு பேருமே திக்பலமா இருப்பாங்க, ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. இந்த மாசி மக பௌர்ணமியில பிறந்த மேச லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர தசை அந்த ரைட் ஏஜில் கரெக்டாக அந்த வாலிப ஏஜில் வரும். இப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட புத்திரஸ்தான அதிபதி. அதனால சூரிய தசை வந்த உடனே புத்திர பாக்கியம் கைகூடும். இதுக்கு குருவோட நிலை எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். அடுத்ததா கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த சூரிய தசையில கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அமோகமான லாபம் கிடைக்கும். இந்த சூரிய தசையில சிலருக்கு பொலிட்டீஷியன் ஆகிற வாய்ப்பு கிடைக்கும், பொலிட்டிக்ஸில் சக்ஸஸ் பண்ணுற வாய்ப்பு கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் மூலம் லாபம் அமோகமாக உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் ஒரு நல்ல யோக தசை இந்த சூரிய தசை. அதே சமயம் சூரியன் சனி ராகு கேதுவால் பாதிக்கப்படக்கூடாது, அது முக்கியம். இந்த சூரிய தசையோட யோகம் ஃபுல்லாக கிடைக்கும்னா லக்னம் லக்னாதிபதியும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். சனி ராகு கேதுவால் சூரியன் பாதிக்கப்படவும் கூடாது, இது முக்கியம். இன்னொன்று, வீடு கொடுத்த சனி நீசமாகக்கூடாது. சூரியனுக்கு பாவகம் தந்த சனி மேசத்தில் நீசமாக இருக்கக்கூடாது. அடுத்ததாக இந்த லக்னத்துக்கு வர்ற சந்திரதசையை பற்றி பார்ப்போம். சந்திரன் இந்த லக்னத்துக்கு சுகஸ்தான அதிபதி. மாதா, வீடு, வாகனம், எஜுகேஷன் இதெல்லாம் குறிக்கிற பாவகம் நான்காம் பாவகம். அந்த அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் அஞ்சாம் பாவகத்தில் பூரண பிரகாசத்தோட இருப்பார். இந்த சந்திர தசை எந்த மாதிரி பலன் தரும்னு பார்த்தீங்கன்னா மாதா வழியில ஆதரவு பெருகும், அம்மாவோட ஆதரவு அதிகமாக கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் அம்மாவோட பூர்வீக சொத்துக்களும் இந்த சந்திர தசையில் கிடைக்கும். புது வீடு கட்டுற யோகம் இந்த சந்திர தசையில் கிடைக்கும். வாகனங்கள், புது வாகனங்கள் வாங்குற பாக்கியம் கிடைக்கும். சொந்த பந்தங்களோட ஆதரவு உண்டு. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எக்ஸ்டெண்ட் ஆகும். கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த சந்திர தசையிலையும் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஹையர் பொசிஷன்ஸ், பெரிய பதவிக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு அந்த சந்திர தசையில் கிடைக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சூரிய சந்திரன் ரெண்டு தசையுமே மேஷ லக்னத்துக்கு, அதுவும் இந்த மாசி மக பௌர்ணமியில் உள்ள சூரிய சந்திர தசை அமோகமான தசை. இந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி இந்த சந்திர தசையும் அமோகமாக இருக்கணும்னா சந்திரனுக்கு சனி ராகு கேது தொடர்பு இருக்கக்கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும், லக்னமும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படின்னா தான் இந்த சந்திர தசையோட முழு பலனும் கிடைக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு ஆகாத ஆறாம் அதிபதி புதன், புதனோட தொடர்பு சூரியனுக்கோ சந்திரனுக்கோ இருக்கக்கூடாது. அதாவது புதன் சூரியனோட இங்கே சேர்ந்து இருக்கக்கூடாது. ஆறாம் அதிபதி புதன் சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடாது. இந்த சூரியனோட சேர்ந்துருக்கிற புதன் சந்திரனையும் தன்னோட நேர் பார்வையால் பார்ப்பார். ஆறாம் அதிபதி புதன் சூரியனையும் சூரியன் கூட சேர்ந்து சந்திரனையும் சேர்த்து பார்ப்பார். ஆறாம் பாவக தொடர்பு, ஆறாம் அதிபதியோட தொடர்பு இந்த சூரிய சந்திரனுக்கு கிடைச்சி போகும். அதனால சூரியன் சந்திரன் ரெண்டு பேரோட பலன் கொஞ்சம் மட்டுப்படும். ஸோ புதனோட தொடர்பும் சூரிய சந்திரனுக்கு இருக்கக்கூடாது. சனி ராகு கேது இது இந்த பாவர்களோட தொடர்பும் சூரிய சந்திரனுக்கு இருக்கக்கூடாது. லக்னம் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அடுத்த வீடியோவில் ரிஷப லக்னத்துக்கு இந்த மாசி மக பௌர்ணமி யோகம் எந்த மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். Thanks for வாட்சிங்.